காங்கிரஸ் பலம் வாய்ந்த கட்சியாக இருந்தது, ஓரளவுக்கு இருந்தது. நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் BJP 5 வருஷம் வாஜ்பாய் ஆட்சி அமைச்சார். அப்புறம் வந்து அவங்க கட்சி நரசிம்மராவ் இருந்தார். அது மீதி போக ஃபுல்லாக காங்கிரஸ் தான். ஆனால் 2014க்கு அப்புறம் காங்கிரஸ் சிதைக்கப்பட்டது. அந்த BJP ன்ற ஒரு விஸ்வரூபம் எடுத்த கட்சி எல்லாத்தையும் போட்டு டெசிமேட் பண்ணி விட்டுடுச்சு. ஸோ காங்கிரஸோட வளர்ச்சி பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சிக்கு ஈடு கொடுக்க முடியல. அது ஒரு காரணம். ரெண்டாவது, நல்ல தலைமை இல்லை. சரி, சோனியா காந்தி இருந்த வரைக்கும் அவங்களால முடிஞ்சு அவங்க பண்ணாங்க, குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு உடல்நலம் தோய்வு விட்ட பிறகு எடுத்து நடத்துறதுக்கு அவங்க குடும்பத்தில் பிரியங்காவோ ராகுலோ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல. அது என்ன காரணம் நம்ம உள்ளுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. ராகுல் ஒரு தேர்தலில் தோற்று போயிட்டாங்கன்னா அடுத்த தேர்தலில் தோற்று போவாங்கன்னு கேரண்டி இல்லை, ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. இவர் ஒரு தேர்தலில் தோத்தோம்னா எனக்கு தேர்தல் அரசியலே வேண்டாம், நான் பிரைம் மினிஸ்டராக வரல, ஆட்சி வேணாம், பதவி வேணாம் அப்படின்னு பண்ணிட்டார். நீங்க கார்கே எல்லாம் வந்து பிரதமர் கேண்டிடேட் இல்லை, பிரதமர் மெட்டீரியல்னு ஒன்று இருக்கு. அந்த மெட்டீரியல் என்டி கூட்டணியில் பிரியங்காவுக்கும் ராகுலுக்கு மட்டும்தான் இருக்கு. அவங்கள பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அது வேற விஷயம். மம்தா எல்லாம் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே கிடையாது. அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னா பிரியங்கா ராகுலுக்கு பிறகு இந்தி கூட்டணியில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஸ்டாலின்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் புகழ்பெற்றவர் தமிழ்நாட்டில். அதை விட்டுட்டு நீங்கள் யார் பிரைம் மினிஸ்டர்னே முடிவு பண்ணாமல் ஒரு தேர்தலை சந்திச்சிங்கன்னா இப்போ இதெல்லாம் என்ன கேட்பாங்க, எனக்கு மோடியை பிடிக்கலப்பா, சரி மோடி கண்டா எனக்கு பிடிக்கல, யாருக்கு போடுறது? அடுத்தது பாரு இந்தி கூட்டணியா, அங்கே யாருப்பா பிரதமர் தெரியலையே, ஏப்பா பிரதமர் தெரியல நான் எப்படிப்பா போடுவேன், எனக்கு மோடிக்கு போட போகிறது இல்லை, நான் மோடிக்கு இந்த வாட்டி ஓட்டு போடல, யாருக்கு போடணும்? அடுத்த கேண்டிடேட். இவங்க சீனமாக இருக்கீங்களே, யார் பிரதமர்? சரி சரி வேற வழி இல்லை, மோடிக்கே போடு. அப்படி ரிவர்ஸ் ஆகி மோடிக்கு போட்டாங்க அதிகம். இந்த தேர்தலில் மோடி வேண்டான்னு சொன்னவங்க, மோடி பிடிக்காதுன்னு சொன்னவங்க வேற வழி இல்லாமல் மோடிக்கு போட்டாங்க. ஏன்னா இந்தி கூட்டணியில் எந்த ஒரு நிலையான ஒரு தலைமையும் இல்லை. கார்கேலாம் ஒரு தலைவரை எடுத்துக்க முடியாது. அவர் டெம்பரரி இன்டீரியம் பிரசிடென்ட். அவர் யாரும் கட்சியில் மதிக்கிறது இல்லை, அது வேற விஷயம். அவர் போய் தவம் கிடக்கிற டன் ஜன்பத் வாசல்ல. ராகுல் இந்தியாவோட பிரதமராக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அவர் தகுதியை வளர்த்துண்டு மோடிக்கு டஃப் ஃபைட் கொடுத்து நான் தான் அடுத்த தலைவர், நான் தான் இந்த தேர்தலில் எங்கேயான ஒரு இடத்துல நான் தான் பிரதமர்னு ராகுல் சொல்லியிருக்காரா? ஏன் சொல்ல? சொல்றதுக்கு என்ன தயக்கம்? எல்லாரும் ஸ்டாலின் சொல்றார் அடுத்த பிரதமர் ராகுல்னு, நீங்க ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? சரி, BJP யில மோடி சொல்ல முடியாது. ஏன்னா BJP யோட சட்டத்திட்ட பிரகாரம் அடுத்த பிரதமர் யாருங்கிறத BJP RSS தான் முடிவு பண்ணும். அது எல்லாருக்கும் மோடி தெரிஞ்சா கூட மோடி நான் தான் பிரதமர்னு எங்கேயுமே சொல்லலை, என் கட்சி தான் ஜெயிக்கும்னு சொன்னார். அது பாஜகவோட ஒரு கட்சியோட உடன்பாடு.
தெரிஞ்ச விஷயம் நிலைப்பாடு. இந்தி கூட்டணியில் அப்படி இல்லை. நீங்க மக்களுக்கு எடுத்து சொல்ற நிலையில இருக்கீங்க. இப்போ பாஜக ஓட்டு போடுறவன் மோடி பிரதமராக வருவாரான்னு யோசிக்கவே மாட்டான். இப்போ நான் பாஜக ஓட்டு போடுறேன்னு எனக்கு தெரியும், ஆட்டோமேட்டிக்காக மோடி தான் வரப்போறாருன்னு, அது சந்தேகமே கிடையாது. இந்தி கூட்டணிக்கு போடுறவன் முதல் கேள்வி கேட்பான், யாருங்க உங்க சைடில் லீடரு, யார் லீட் பண்ண போறீங்க இந்த நாட்டை கேட்பானே. அது அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். அவன் சொல்லுவான், நான் அப்புறம் ஓட்டு போடுறேன். நீ அப்புறம் முடிவு பண்றல, நான் அந்த தேர்தலில் போட்டுக்கிறேன், இந்த வாட்டி மோடிக்கே போடுறேன், பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இந்தி கூட்டணி எழுந்ததுதான் பரிதாபகரமான நிலைமை. நல்ல தலைமை இல்லை. மம்தா போய் கேட்டீங்க முடியாதுன்னுச்சு. அங்கே போய் வேற கேட்டீங்க கெஜ்ரிவால அவர் உள்ள போட்டார். அவர் என்ன வேலை வந்தாலும் அவர் உள்ள போட்டார். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெண்டு முதலமைச்சர் உள்ள போட்டார் அவங்க கட்சியில். பால முதலமைச்சர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு. எதுவுமே பாரதிய ஜனதா கட்சி மேலே என்ன புகார் இருந்தாலும் ஊழல் புகார் கிடையாது. ரஃபேல் ரஃபேல் டபுள் டிபல் எல்லாம் சுப்ரீம் கோர்ட் நோன்னு சொல்லிச்சு. அப்புறம் அந்த இது பிஎம் கேர்னாங்க, அதுவும் ஒன்று. பாரதிய ஜனதா கட்சி மேலே நீங்கள் எந்த புகாருமே சொல்ல முடியாத அளவு மேலே அவங்க இருக்காங்க. மாநிலங்களிலும் சரி, மத்திய அரசாங்கத்திலும் சரி. இன்னும் பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கலாங்கிற தவிர பாரதிய ஜனதா கட்சியாக கொடுத்த எல்லா வாக்குறுதியும் ஆட்டோமேட்டிக்காக நிறைவேறியாச்சு. இன்க்ளூடிங் ராம ஜென்மபூமி. ராம ஜென்மபூமி பாரதிய ஜனதா கட்சி வாக்குறுதி, அது நிறைவேற்றியாச்சு. ஸோ இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அது கை கொடுத்துருக்கு, கை கொடுத்தானா கை கொடுத்துருக்கு, கண்டிப்பாக கை கொடுத்துருக்கு. இருந்தாலும் காங்கிரஸ் தே ஒரே கட்சி இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாற்று நேஷனல் காங்கிரஸ் கிடையாது, சரத்பவார் கட்சி கிடையாது, மம்தா கட்சி கிடையாது, திமுக அதிமுக கிடையாது, மாநில கட்சிகள் கிடையாது. காங்கிரஸ் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பு கட்சி, எதிரான கட்சி. காங்கிரஸ் அதை ஏன் உணரலன்னு எனக்கு தெரியல. மாநில கட்சி கீழே போய் நிற்கிறீங்களே, உங்க பலத்தை நீங்களே அனுமார் மாதிரி புரிஞ்சுக்க வேணாமா? மம்தா பானர்ஜிட்ட போய் சீட்டு கெஞ்சுறீங்க, கெஜ்ரிவால்கிட்ட போய் 2 சீட்டு கொடுப்பா டெல்லியிலன்னு கெஞ்சுறீங்க. ஏன் அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க? ஸ்ட்ராங்கா இருங்களேன். நான் மோடி எதிர்ப்பு, நான் அப்படிதான் இருங்களேன். ஒன்று RahulGandhi தலைமையை கொடுங்க, இல்லை அவர் வழி விட்டுட்டோம் பிரியங்கா காந்தியை கொடுங்க. பிரியங்கா காந்தி அடுத்த இந்திரா காந்தியா பார்க்குறாங்க உங்க கட்சியில. நீங்களும் வளர மாட்டேன்றீங்க, உங்க சிஸ்டரையும் விட மாட்டேன்றீங்க, அப்புறம் எப்படி கட்சி வளரும் சொல்லுங்க? சீதாராம் கேசரி மாதிரி அவங்க கதை, கட்சி தலைமை இல்லாம சீனமாடு. இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பல தலைவர்கள் BJP க்கு போறாங்க, சச்சின் பைலட் இன்க்ளூடிங் எல்லாம் வந்து பேரணியா வர போறாங்க. ஸோ இன்னும் கட்சி கரையறதுக்கு காரணமா இருக்காதீங்க. அது இந்த கட்சியோட தலைமை காந்தி ஃபேமிலிங்கிறது எழுதப்படாத வரலாறு. அதை மாத்துறதுக்கு யார்ட்டையும் பவர் கிடையாது. மாற்றவும் வேண்டாம், எனக்கு என்ன மாற்ற வேணாம், இருந்துட்டு போட்டோம். ஒரு கட்சி ஒரு ஃபேமிலி, குடும்ப கட்சி, காந்தி குடும்ப கட்சி, இந்திரா காந்தி குடும்ப கட்சி, ஜவஹர்லால் நேரு குடும்ப கட்சி இருந்துட்டு போட்டோம். அந்த வேலையாவது ஒழுங்கா பண்ணி கட்சியை வளர்த்து நான் தான் தலைவர், ஒரு தலைவர் காங்கிரஸ்ல இருக்காங்களா? பிரியங்கா ஒரு பக்கம், ராகுல் ஒரு பக்கம், அவர் கார்கே ஒரு பக்கம், சோனியா ஒரு பக்கம், மன்மோகன் சிங் ஒரு பக்கம், எவ்வளோ தலைமையை காட்டுறீங்க? கார்கேலாம் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு போகாம கட்சியை வளர்த்து கட்டு. தேர்தல் தோல்வி என்பது டெம்பரவரி. இந்திரா காந்தியை தோக்கடிச்சாங்க ஜனங்க எமர்ஜென்சிக்கு அப்புறம். இருந்த இடம் தெரியாம போயிட்டாங்க. 80ல அப்படி வந்தாங்க, அசுர பலத்தோட வந்தாங்க. இதே இந்திரா காந்தி தூக்கி அடிக்கப்பட்டாங்க 1977. எங்க இருக்காங்கன்னே தெரியல. சிக்மகளூர்ல போட்டி போடலாமா, இங்க போட்டி போடலாமா தேடி இருந்தாங்க. அப்புறம் பிரதமராக வந்தாங்க. ஸோ காங்கிரஸ் வந்து தோல்வியை கண்டு பயப்படக்கூடாது. மோடி ஸ்ட்ராங்காக தான் இருக்கார், கண்டிப்பா பயம் இல்லை. ஆனா உங்க எதிர்ப்பை நீங்க காட்டணும். மோடி என்ன சொல்றாரு? எதிர்கட்சியே இல்லையாப்பா, என்னப்பா அநியாயமாகுது, எனக்கு எதிர்கட்சி ஒத்தனும் யாரும் எதிரே. ஒரு பிரதமர் கேட்கிறார், எதிர்கட்சி இல்லை எனக்கு, கண்ணு கட்டு தூரம் வரைக்கும் எதிரி இல்லை. அந்த நிலைமைக்கு ஆளா மக்களாம். நீங்க என்ன பண்ணணும்? இந்தியாவோட நலன் உங்களுக்கு முக்கியம் தெரியும். மக்கள் தொகை கிடையாது, நம்ம மக்கள் தானே அடுத்த வாட்டி போட போறாங்க அப்படின்னு தைரியமா இருப்பீங்களா? கிரிக்கெட் பேட்டை விட்டு ஓடி போட்டீங்களா? ஸ்டேடியத்தை விட்டு பாதி ஆட்டத்தில் ஓடி போட்டீங்களே, அவன் சிக்ஸ் அடிச்சுருக்கிறான், நீங்க அவுட் பண்ணாம பால ஸ்டம்பை கீழே போட்டு ஓடி போட்டீங்க, பேரா கட்டிட்டு. அப்ப ஜனங்க வேடிக்கை பாருங்களே. இருந்து போராடணுமா, விட்டுட்டு ஓட்டணுமா? ஏன் விட்டு ஓடுறீங்க அப்படின்னா பயம் பாரதிய ஜனதா கட்சி மேல. ஒரு காலத்துல மக்களுக்கு அது மேல கோவம் வரலாம், சொல்ல முடியாது. 15 வருஷம் கழிச்சு போதும் பாப்பா வேற கட்சி கொடுப்பா. அப்ப அவங்க தேடும் போது அவங்க கண்ணில் நீங்க தென்படணும். நீங்க ஓடி ஒளிஞ்சிட்டு நான் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் பின்னாடி இருக்கேன், நான் வந்து மம்தா பானர்ஜி பின்னாடி இருக்கேன், ஸ்டாலின் பின்னாடி இருக்கேன், கெஜ்ரிவால் பின்னாடி இருக்கேன்னா உங்களை யாரும் மதிக்க போறது இல்லை. கெஜ்ரிவால் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மாற்று இல்லை, காங்கிரஸ் மட்டுமே மாற்று. அதற்கு சுய பரிசோதனை செஞ்சு காங்கிரஸை வளர்த்துண்டு நல்ல எதிர்கட்சியா செயல்பட்டு மோடி டஃப் ஃபைட் கொடுங்க. அரசியல்ல எதிர்ப்புங்கிறது முக்கியம், கொள்கையை எதிர்க்கணும். மோடி கொள்கை எதிர்க்கிறத யாருமே வேண்டாம்னு சொல்ல போறதில்லை, இன்க்ளூடிங் BJP பீப்புள். எதிர்கட்சியோட வேலை கொள்கை எதிர்க்கணும். இப்ப தமிழ்நாட்டில் எதிர்கட்சிக்குது அதிமுக, சத்தமே காணோம், ஒரு போராட்டம் நடத்தல. திமுக எல்லாம் எல்லாம் சாணம் பண்ணி கொடுத்துருச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, போராட்ட குணமா இருக்கணும் எதிர்கட்சி. அந்த எதிர்கட்சி போராட்ட குணத்தை காங்கிரஸ் வளர்த்துண்டா காங்கிரஸ் இயக்கம் அழியாம இருக்கும். இல்லைன்னா 10 வருஷத்துல சாரி, காங்கிரஸ் இயக்கமே கரைஞ்சு போயிடும், அபரீதமா இருக்கும். 8% குரோத்து நேற்று வந்திருக்கு நியூஸ், 8.2%. உலக நாடுகள்லாம் தலைகீழாக நிற்குது. எக்கானமியில் இந்தியா தூக்கி நிற்குது. இப்போ 8.2% GDP, எதிர்பார்க்க முடியாத லெவல்.
இது சாதனைங்க. இது வெளியில மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. இந்தியா அசுர வளர்ச்சி அடையுது. இன்னும் 10-5 வருஷத்துல அமெரிக்காவை தூக்கி சாப்பிட்றோம், சைனாவை தூக்கி. இது உண்மை நடக்க போகுது. வேடிக்கைக்கு சொல்ல, பொருளாதாரத்துல நம்ம ஒரு காலத்துல பிச்சை எடுத்திருந்தோம் அமெரிக்காட்ட. PL 480 ஸ்கீம்ல கோதுமையை கப்பல்ல அனுப்புவான். அந்த கோதுமை எப்படா வரும்னு ரேஷன்ல காத்திருந்த காலம் நம்ம 1960ஸ்ல அமெரிக்கா போட்ட பிச்சை கோதுமை PL 480 ஸ்கீம்ல வந்தது. எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் ஸ்கூல் படிக்கும்போது அந்த கப்பலில் வந்து கோதுமை எடுத்து கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நாடு ஒரு 60 வருடங்களை சும்மா தூக்கி சாப்பிட்டுடுச்சு. அமெரிக்கா எக்கானமியை தூக்கி அடிக்குது. யூரோப் எக்கானமி காலி, ஜப்பான்ல குரோத்தே இல்லை, சைனா மட்டும்தான், அதுவும் டவுன் ஆயிடுச்சு. ஸோ உலக வல்லரசு, பொருளாதார வல்லரசு மட்டுமே அமெரிக்கா கண்டு ஏங்க மற்ற நாடுக்கு பயப்படுது? என்ன பெரிய நாடாது? பெரிய கடல் ஓட்டிக்கல் நிலப்பரப்பா? பெரிய இராணுவமா? இல்லை, பொருளாதாரத்தை number 1 economy, US dollar trading all over the world. உலகம் முழுக்க வியாபாரம் பண்ணக்கூடிய கரன்சி US dollar. அந்த அளவுக்கு டாலர் ஸ்ட்ரென்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா ருபி டாலர் பார்த்தீங்கன்னா 85 ரூபா வந்துருச்சு. ஒரு நாள் 100 ரூபா வந்துட்டு போகுது. ருபி வீக் ஆகிட்டே வருது. ஆனால் அந்த ருப்பியை வச்சுன்னு ரஷ்யாவில் நம்ம ஆயில் வாங்குறோம் ருபி ரூபிள் ரேட்டில். நம்மளும் வந்து ரொம்ப அடங்கி போல. நம்ம பொருளாதாரம் ஏறித்துன்னா நமக்கு வெளிநாட்டு அந்நிய செலாவணி கொட்டு கொட்டு கொட்டுது. இப்போ மோடி போதும் போதுன்றார். ஒரு காலத்தில் தங்கத்தை அடகு வச்ச நாடு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மொரார்ஜி தேசாய் பீரியடில் தங்கத்தை அடகு வச்சோம். IMF கொண்டு போய் கையை ஏந்தி பிச்சை எடுத்தோம். இந்தியா தலை நிமிர்ந்து நிற்குது உலக நாடுகள் மத்தியில். அப்படி இந்தியா போச்சுன்னா ஒரு சும்மா கம்மிங் இந்தியான்ற மாதிரி ஒரு ராஜ மரியாதை எழுந்து நிற்கிறாங்க. வெளிநாட்டில் நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, இந்தியர்களை பார்த்தா கேவலப்பட்டாங்களா, இந்தியனை பார்த்தா ஒரு நிமிஷம் அப்படி ஆடி போகிறாங்களாம். ஓ your India is கிரேட்ன்றாங்க. நம்ம நாட்டோட வளர்ச்சி உலகத்தை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அது சாதனை, மோடியோட சாதனை இல்லைன்னு சொல்ல முடியாது. மன்மோகன் சிங் விதை போட்டார், நரசிம்மராவ் விதை போட்டார். அந்த விதையை மரமாக்கி கனி கொடுக்க வச்சது மோடி. அந்த விதையை நல்லா மரம் அழிஞ்சு போயிருக்கும், தண்ணி ஊற்றி உரம் போட்டு அதை வளர்த்து நல்ல ஆடு மாடு வந்து பார்க்காம கனி கொடுத்து கொழிக்க வைக்கிறது மோடி வேலை பண்ணார். இப்போ இந்திய பொருளாதாரம் உலக அளவில் பேசப்படுகிறது. கூடிய சீக்கிரம் இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா யூரோப்லாம் காலி, ஒன்றுமே இல்லை. சவுத் அமெரிக்காலாம் காலி, இந்த பக்கம் ஃபார் ஈஸ்ட் மிடில் ஈஸ்ட் ஒன்றுமே இல்லை. துபாய் எக்கானமிலாம் காலியாக ரொம்ப நாள் ஆச்சு, ரியல் எஸ்டேட்லாம் அவுட்டு. அப்படி இருக்கும்பொழுது இந்தியா வந்து உலக அரங்கில் பீடு நடை போட்டு போறதுக்கு காரணம் மோடி. அதை இன்னும் அடுத்த மூன்றாவது கட்ட ஆட்சியில இன்னும் பிரமாதமா நிறைய திட்டங்கள் கொடுத்து மக்களுக்கு நிறைய பண்ணி உலக அளவில் இந்தியாவை திரும்பி பார்ப்ப வைக்கார் அப்படின்னு தான் என்னோட எண்ணம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.